Hi friends, good morning. இன்றைக்கி என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பூ நம்ம எப்பவும் பெண்கள்னாலே பூ ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பூ வாங்கிட்டு வந்து 15 டோ 20 நாள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வச்சுருக்கலாங்கிறது தான் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முல்லைப்பூ. முல்லைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட நான் வாங்கிட்டு வந்து ஒரு 15 நாள் இருக்கும். 15 நாள்லேயும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். லைட்டாக தான் மலர்ந்துருக்கு, அவ்வளோ மொக்காக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த பூ வச்சு தான் இன்றைக்கி நான் அந்த பூ தான் இப்போ கட்டியிருக்கேன். இங்கே பாருங்க, கட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தடிமனாக வருமா, வாடலை, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 15 நாள் ஆச்சு, ஆனால் நேற்று வாங்கின பூ மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வைக்கணும்னா, பூ வாங்கிட்டு வரோம்ல ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்ததையும் அவங்களே நல்லா ஹேர் நல்லா ஃபுல்லாக கவர் ஊதுன மாதிரி தான் கட்டி தருவாங்க. ஏர் ஃபில் பண்ண மாதிரி தான் இருக்கும் நம்ம கட்டும் போது. அந்த கட்டி வாங்கிட்டு வர பூவை இந்த மாதிரி பாக்ஸில், பெரிய பாக்ஸ், அதை எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்துக்கோங்க. தண்ணி தெளிக்க வேண்டாம், அப்படியே வாங்கி தண்ணி தெளிக்கக்கூடாது, ஃபேன் காற்றுல வைக்கக்கூடாது. நம்ம தேவைன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், ரோஸ் தீந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரோஸும் அதே மாதிரி தான் 15 டோ 20 நாள் வைக்கலாம் ஒரு கட்டு. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா போன மந்த்து 26th அன்னைக்கு வாங்கினது. எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு பூவும் கூட விழுகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி ஆட்டினாலும் விழுகலை பார்த்தீங்களா? அதனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 15 டோ 20 நாள் சூப்பராக இருக்கும் பூ. தலையில் வைக்கிறக்கும் இன்றைக்கி வாங்கின பூ மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.